முதியோர் இல்ல வாசலில் 65 வயதில் சுய கௌரவத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆதரவற்ற ஆண் முதியோர்கள் மனம் புரிதல் அவசியம். போதிமரம், சேலம். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார நிலையில் இருவரும் நல்ல பதவியில் பெரிய அளவில் ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் ஒன்றாக வாழ்ந்த தம்பதிகள் 65 வயதில் பிரிந்து வாழ முடிவு எடுக்கிறார்கள். இந்த மனமுறிவு இவ்வயதில் தேவையா சரியா என தெரியவில்லை. 40 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தவர்கள் இளமை, கஷ்டங்கள், அளவற்ற காதல், சந்தேகம், பொருளாதாரம், குடும்ப சூழல், உறவுகள், வேலை, குழந்தைகளின் படிப்பு, மருத்துவம் இத்தனை முதுகில் சுமந்து சமூகம் மெச்சும் வகையில் வாழ்ந்த தம்பதிகள் 65 வயதிற்கு மேல் சுமைகளை இறக்கி தலை நிமிர்ந்து ஒருவருக்கொருவர் பார்க்கும் காலகட்டத்தில் சுய கௌரவம் பாதிக்கப்படுகிறது என காரணம் காட்டி பிரிகிறார்கள். 40 வருட வாழ்வில் கிடைக்காத புரிதல் 65 வயதிற்கு மேல் பிரிந்து வாழ்வதால் என்ன கிடைக்கப் போகிறது? இந்த நிலையில் அதிகம் தள்ளப்பட்டு செய்வதறியாமல் முதியோர் இல்ல வாசலில் நிற்கும் தருணம் பார்க்க முடியவில்லை. வேலையை மட்டுமே வாழ்க்கையாய் வாழ்ந்த ஆண்கள் முதுமை எப்படி பயணிப்போம் என தெரியாமல் கண்ணீரோடு நிற்பதை பார்க்க முடியவில்லை. சொல்லக்கூட தெரியாமல் மனதால் அழும் ஆண்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. முதியோர் இல்லத்தில் முதுமையில் மனம் புரிதல் அவசியம். நன்றி. போதிமரம் விழிப்புணர்வு பதிவு. ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, BBA MSW. தொலைபேசி எண் 9942766444, 9047294055, 90478340.